நீலமேக சுவாமி அனுக்கிரகத்துடன் இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது நளன் தீர்த்த குளம், காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தோட நளன் தீர்த்த குளத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இங்கே தான் வந்து நளன் சாப விமோச்சனம் அடைந்ததாக உள்ளது. இங்கே வந்து குளிச்சுட்டு இந்த நளந்தீர்த்த குளத்தை குளிச்சுட்டு அங்கே உள்ள கணபதியை வணங்கிட்டு தான் அடுத்தது நம்ம கோயிலுக்கு போகங்கிறது ஒரு ஐதீகம். இங்கே குளிக்கிறப்ப இந்த பழைய உடைகளை வந்து அங்கங்கே போட்டு விடுவாங்க. அது வந்து நம்ம உள்ள பாவங்கள், கர்ம வினைகள், நம்முடைய சனீஸ்வர பகவானோட பிடியிலேருந்து அவங்க நினச்சிட்டு இருக்காங்க தப்பிச்சதா ஐதீகம். இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு நேரம் வரப்போ தான் நம்முடைய அதுக்குன்னு ஒரு நேரம் வரும். அந்த நேரத்தில் தான் நீங்களே இங்கே வருவீங்க. அப்போ சாப விமோச்சனம் அடைஞ்சு, சாப விமோச்சனத்தோட இந்த சனி பகவானோட பிடியிலேருந்து விலகிற மாதிரி ஐதீகம். சனி பகவான் வந்து யாரையும் கெடுத்ததா சரித்திரம் கிடையாது. கரெக்டாக சூரியனுக்கு நேராக நம்ம நிற்கிறோம். சூரிய பகவானோட பையன்தான் வந்து சனி பகவான், சனிச்சரன், மந்தகாரகன். நீங்கள் வந்து இப்போ காணொலியை பார்த்துட்டு இருந்த அனைவரும் இங்கே வந்து குளித்ததா இல்லை இங்கே வந்து வணங்கின மாதிரி நீங்கள் எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம வந்து ஒரு குளத்தை ஒரு வளம் வரோம். இந்த முனையில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கணபதி கோயில் இருக்குது. நடுவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நலன் இருக்கார். எதுங்களா?
இதுதான் நம்ம ஒரு வளம் வரோம். இப்போ குளிக்கலாம் பரவாயில்ல, தலையில் தண்ணி தெளிச்சிக்கிட்டா அது நல்லது தான். நான் காலையில் குளிச்சுட்டு வந்துட்டேன். தண்ணி தெளிச்சிக்கிட்டு, தண்ணி தெளிச்சா குளிச்ச மாதிரி தங்கா தீர்த்தம். இப்போ நம்ம தண்ணியில் தான் நடக்கிறோம். நடுவில் நலன் குடும்பத்தோட அங்கே நடுவில் குளத்துக்கு நடுவில் இருக்கார். இந்த காணொலியை முடிச்சுட்டு அடுத்தது நாம் கணபதியை வணங்கிட்டு அடுத்தது திருநள்ளாறு ஆலயத்துக்கு செல்வோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 4 பக்கம் எந்த ஒரு திருக்கோயிலையும் குளம் இருக்கும். அடுத்தது நம்ம வந்து பிரம்ம தீர்த்தம் இருக்குது, சரஸ்வதி தீர்த்தம் இருக்குது, அதே நம்ம பார்க்க போகிறோம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. இது நீங்கள் செய்த பாக்கியம். பார்த்தீங்களா? ஒரு பாருங்க, அங்கே மரம் இருக்குல்ல, அந்த இடத்துல கணபதி கோயில் இருக்குது. இன்றைக்கி வந்து நலன் களி தீர்த்த விநாயகர் ஆலயம் இருக்குது பாருங்க, அதை பார்க்க தான் போகிறோம். ஒரு மிகச்சிறப்பு என்னென்னா இன்றைக்கி சதுர்த்தி. நேற்றே நம்ம வர வேண்டியது, இருந்தாலும் இறைவன் சில காரணங்களால் இன்றைக்கி மாற்றிட்டாருன்னு நினைக்கிறேன். நாம் இறைவன் அருள் வந்து எப்படியா இருந்தாலும் இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கு கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். இந்த இடத்துல போர் போட்டு தண்ணியை வந்து கிணத்துக்கு குளத்துக்கு விட்றாங்க. அதுலேயும் சில பேர் குளிக்கிறாங்க. நம்ம இன்னும் சிறிது நேரத்தில் விநாயகர் ஆலயத்தை அடைஞ்சிருவோம். எவ்வளோ துணி போட்டு எடுத்து வச்சுருக்காங்க பாருங்க. இன்னைக்கு கம்மி, நாளைக்கு இன்னும் அதிகமாக கூட்டம் இருக்கும்.
இப்போ கோடை விடுமுறையினால இப்போயே அவ்வளோ கூட்டம் இருக்குது. 2-3 நாளில் கோடை விடுமுறை முடிஞ்சு எல்லாம் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவாங்க. அவங்கவுங்க அவங்க பணி போயிட வேண்டியது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து நளன் தீர்த்தம். பார்த்தீங்களா? நலன் நலன் ஒரு ராஜா, அவர் குடும்பத்தோட நலனுக்கு குளத்துக்கு நடுவில் இருக்கார். க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். அடுத்தது நாம் இதுக்கு கணபதி கோயிலில் நெருங்க போகிறோம். காணொலியை பார்க்குறவங்க இந்த குளத்துல வந்து குளித்தா நினச்சிக்கிட்டு இறைவனை மனதார தொழுங்க. தெரியுது உங்களுக்கு? நலன் தீர்த்த நலன் களி தீர்த்த விநாயகர் ஆலயம். நல்லா பார்த்தீங்கன்னா இங்கே இதை வாங்கி இதை குளித்து முடிச்சுட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் விட்டு அப்புறம் ட்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு வந்து கணபதி வாங்கிட்டு சைடில் தேங்காய் உடைச்சிட்டு அடுத்தது நம்ம தர்பாரண்யேஸ்வரர் அவரை வணங்க வேண்டியதுதான். ஆலயத்தை நெருங்கிட்டோம். நலன் தீர்த்த நலன் களி தீர்த்த விநாயகரை. உள்ளார கேமரா அலோடு கிடையாது, இருந்தாலும் நம்ம வெளில வரணும். சந்தான லட்சுமி கணபதி, சங்கடஹரக கணபதி, ஹேரம்ப கணபதி. இது பைரவருக்குன்னு தனியாக வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பைரவர். ஸ்ரீ நலன் களி தீர்த்த விநாயகர், நர்த்தன கணபதி, வீர கணபதி, ஸ்ரீ பால கணபதி. இது வந்து தேங்காய் உடைக்கிற இடம்.
இல்லை நம்ம தலையில் தேங்காய் வைப்பாங்க. தலையை சுற்றி தேங்காய் உடைக்கிறோம். சூடத்தை ஏற்றி தலையை உடைக்கிறது. இவ்வளோ தூரம் வந்ததுக்கு இந்த இதுதான் கணபதியோட. பாக்கியெல்லாம் காணொலி வீடியோவில் வரும். மறுபடியும் தொடர்ந்து வீடியோவில் பாருங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி.